கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம் இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் மனநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள் பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம் பாபா அழைக்கிறார் அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக மேலும் மனம் நிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார் பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்து சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார் வாருங்கள் பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம் அன்பு குழந்தை நீ கவலைப்படாதே இதற்காக பயப்படுகின்றாய் நான் இருக்கிறேன் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் வாழ்க்கையில் துன்பம் என்பது காற்றாடி போன்றது காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில்தான் அது பறக்கும் அது வேறு பக்கம் திரும்ப நினைத்தால் அது பறக்காது அதுபோல்தான் உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான் சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றாய் கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றாய் அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது இரண்டுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாக இருக்கும் நீ எதற்கும் பயப்படாதே யாரும் துணையில்லை என்று நினைக்காதே நீ நிச்சயம் வெற்றியை காண்பாய் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பாய் தாயாக தந்தையாக நான் இருக்கிறேன் உனக்குள் தான் நான் இருக்கிறேன் உன் அப்பா இருக்கிறேன் கலங்காதே ஓம் சாய்ரா பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம் அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் வாருங்கள் இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம் பிரார்த்தனாஷ்டகம் எட்டு பிரார்த்தனைகள் சாந்தமான மனம் கொண்ட சாய்நாதரே அறிவின் சிகரமே அன்புள்ளம் கொண்டவரே கருணை கடலே உண்மையின் இருப்பிடமே மாயை என்னும் இருளை அகற்றுபவரே ஜாதி மத வேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே எங்களின் புரிந்துகொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே அன்பின் இருப்பிடமே ஷீரடி வாழ் இறைவனே என்னை காப்பாற்றும் என்னை காப்பாற்றும் ஞான சூரியனே ஞானத்தை வழங்குபவரே பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே தங்களை சரணடைந்தவரை காப்பவரே படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கி கொள்ளும் ருத்திரனும் தாங்களே நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள் எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் அலையலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக நீங்கள் கோமாதா நான் பிறந்த இளங்கன்று நீங்கள் சந்திரன் நான் சந்திரகாந்த கல் தங்கள் பாதங்கள் கங்கை நதி பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன் உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள் என் கவலைகளும் துன்பங்களும் பரந்தோடட்டும் இந்த கனு தங்களின் தாசன் இந்த எட்டு துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன் எனது பாவங்கள் துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம் பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம் இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜே ஜே சாய் श्री जय जय जेसाई ॐ सा श्री सा जय जय जयसा ॐ सा श्री सा

श्री साय जयसाई ॐ ॐ जय जय जयसाई ॐ सा श्री

जय साई ॐ साई श्री साई जय जय ों साई श्री जय जे ॐ सा श्री जय जेसाई ॐ सा श्री सा

साई श्री साई जय जय साई ॐ साई श्री साई जय जय साई ॐ साई श्री

श्री जय जय ॐ ॐ सा श्री जय जयसाई ॐ सा श्री सा

साई जय जे साई ॐ साई श्री साई जय जे ॐ श्री श्री साई जय जय जे जयसा साई श्री सा

சாய் ஸ்ரீ சாய் ஜே ஜே சாய் மீண்டும் நாளை காலை இந்த அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்றொரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்